வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமுள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரக்கமுள்ள நாமத்திலே இந்த மாத பிறப்பின் முதல் அதிகாலை வேளையில் அவருடைய சமூகத்திலே அவருடைய வாக்கு தத்தத்துக்கு காத்திருக்கிற உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரே, அவருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளும். ஆமென், ஹல்லேலூயா. அந்த புதிய மாதத்திலும் புதிய கிருபைகளினால் அலங்கரித்து புதிய நன்மைகளினால் உங்களை முடிசூட்டி, ஆமென், அனுதினமும் உங்களை ஆட்கொண்டு நடத்துவாராக. ஆமென், ஹல்லேலூயா. நன்றியோடு நல்ல தேவா, நன்மைகள் எல்லாம் நினைக்கின்றேன், நல்லவரே உம்மை துதிக்கின்றேன், குறைவில்லாமல் நடத்தினீரே, தடையெல்லாமே அகற்றினீரே.
குறைவில்லாமல் நடத்தினீரே, தடையெல்லாமே அகற்றினீரே.
என்னை தாழ்த்தி உம்மை உயர்த்திடுவேன், என் வாழ்வின் நாயகன் நீரே. நன்றியோடு நல்ல தேவா, நன்மைகள் எல்லாம் நினைக்கின்றேன், நல்லவரே உம்மை துதிக்கின்றேன். நன்றியோடு
நல்ல தேவா, நன்மைகளெல்லாம் நினைக்கின்றேன், நல்லவரே உம்மை துதிக்கின்றேன்.
உயர்விலோ தாழ்விலோ என் துணையாக வந்தவரே, நிறைவிலோ என் குறைவிலோ என் நம்பிக்கையானவரே. உயர்விலோ தாழ்விலோ என் துணையாக வந்தவரே, நிறைவிலோ என் குறைவிலோ என் நம்பிக்கையானவரே. நட்சத்திரங்கள் பெயர் அறிந்தவரே, என் முகத்தை உன் கையில் வரைந்தவரே. எல்லா நட்சத்திரங்கள் பெயர் அறிந்தவரே, என் முகத்தை உன் கையில் வரைந்தவரே, என்னை மறவாமல் நினைப்பவரே. நன்றியோடு நல்ல தேவா, நன்மைகள் எல்லாம்
நினைக்கின்றேன், நல்லவரே உம்மை துதிக்கின்றேன்.
நன்றியோடு
நல்ல தேவா, நன்மைகள் எல்லாம் நினைக்கின்றேன். நல்லவரே உம்மை துதிக்கின்றேன்.
சோதனையில் வேதனையில் என் பக்கமாய் நின்றவரே, முன்னும் பின்னும் பாதுகாப்பு கோட்டையாய்
இருப்பவரே.
சோதனையில் வேதனையில் என் பக்கமாய் இருப்பவரே, முன்னும் பின்னும் பாதுகாக்கும் நல்கோட்டையாய் இருப்பவரே, எல்லா வியாதி பலவீன நேரங்களில் என் பரிகாரி சொன்னவரே,
எல்லா வியாதி பலவீன நேரங்களில் உன் பரிகாரி நான் என்று சொன்னவரே.
எனக்கு ஜீவன் தந்தவரே, நன்றியோடு நல்ல தேவா, நன்மைகள் எல்லாம்
நினைக்கின்றேன். நல்லவரே உம்மை துதிக்கின்றேன். நன்றியோடு நல்ல தேவா, நன்மைகள் எல்லாம் நினைக்கின்றேன். நல்லவரே உம்மை துதிக்கின்றேன்.
கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய், வாக்குத்தத்தத்துக்கு நேராய் நம்மை ஆயத்தப்படுத்தலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 17 முதல் 20 வரை நான் வாசிக்க, என்னோடு கூட நீங்கள் வாசியுங்கள். பின்பு அந்த 70 பேரும்
பின்பு அந்த 70 பேரும்
சந்தோஷத்தோட திரும்பி வந்து,
சந்தோஷத்தோட திரும்பி வந்து, ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளும்
ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளும் எங்களுக்கு கீழ்ப்படுகிறது என்றார்கள்.
எங்களுக்கு கீழ்ப்படுகிறது என்றார்கள்.
அவர்களை அவர் நோக்கி, சாத்தான் மின்னலை போல வானத்திலிருந்து விழுகிறதை கண்டேன்.
அவர்களை அவர் நோக்கி, சாத்தான் மின்னலை போல வானத்திலிருந்து விழுகிறதை கண்டேன்.
இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும்,
இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும்,
சத்துருடைய சகல வல்லமையையும்
சத்துருனுடைய சகல வல்லமையையும் மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன்.
மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன். ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது.
ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது.
ஆகிலும் ஆவிகள் உங்களுக்கு கீழ்ப்படுகிறதற்காக
ஆகிலும் ஆவிகள் உங்களுக்கு கீழ்ப்படுகிறதற்காக
நீங்கள் சந்தோஷப்படாமல்,
நீங்கள் சந்தோஷப்படாமல்,
உங்கள் நாமங்கள் பரலோகத்தில்
உங்கள் நாமங்கள் பரலோகத்தில் எழுதியிருக்கிறதற்காக சந்தோஷப்படுங்கள் என்றார்.
எழுதியிருக்கிறதற்காக சந்தோஷப்படுங்கள் என்றார். ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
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 Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த புதிய மாதத்திலும் உங்களை மீண்டுமாய் நான் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். என் தேவனுடைய நாமம் உங்களிலே மகிமைப்படட்டும். அல்லேலூயா. ஆண்டவர் இங்கே அழகாய் உனக்கு ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த 19வது வசனத்தை முன்னே நல்ல உச்ச வாசிங்க.
இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவினுடைய சகல வல்லமையையும் மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன்.
இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவினுடைய சகல வல்லமையையும் மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன்.
ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது.
ஒன்றும் உங்களை ஒன்றும் உங்களை ஒன்றும் உங்களை ஆமென்.
சேதப்படுத்த மாட்டாது. சேதப்படுத்த மாட்டாது. சேதப்படுத்த மாட்டாது. ஆமென்.
வாக்குத்தத்தமே அதுதான். ஆண்டவர் சொல்றாரு, ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது, ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது, ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது, ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது. ஹல்லேலூயா. இது நல்ல நேர்த்தியாய் ஆவியானவர் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. இது லெந்து டேஸ், சிலுவை தியான நாட்கள். ஆண்டவர் ஆவியானவர் எனக்கு ஒரு வித்தியாசமாக இந்த வார்த்தையை இதை கொடுக்கும் பொழுது இது வித்தியாசமாக இருந்தது. ஆண்டவர் என்ன சொல்றார்? நான் சிலுவையில ஜெயங்கொண்டேன். ஹல்லேலூயா. நான் சத்துருவை என்ன செய்தேன்? நான் ஜெயித்திருக்கிறேன். ஹல்லேலூயா. அந்த ஜெயத்தை என் பிள்ளைகளாகிய நீங்க என்ன செய்யுங்க? அதை நீங்க ஆசீர்வாதமாக்கி கொள்ளுங்கள். அவைகளை குறித்து நீ பயப்படாத. அந்த சத்துருடைய தலை நசுக்கப்பட்டு விட்டது. ஹல்லேலூயா. உனக்கு முன்பாக தெரிகிறது எப்படி தெரியுமா? அது தலை நசுக்கப்பட்டது, அது தோற்று போனது. உனக்கு முன்பாக நான் அதை போட்டிருக்கேன். அதை மிதிக்கிறதுக்கு, அதை மேற்கொள்வதற்கு நான் உனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன். எப்படியா? வித்தியாசமா இல்லை இது? ஏனென்றால் நான் அதை சிலுவையில் நான் அதை ஜெயங்கொண்டிருக்கிறேன். என் பிள்ளைகளாகிய நீங்கள் அந்த ஜெயத்தை உனக்கு சொந்தமாக்கிக் கொள்ளு, அதை நீ சுதந்திரமாக்கிக் கொள்ளு. அவைகளை குறித்து நீ என்ன செய்யாத, பயப்படாத. அதை குறித்து நீ என்ன செய்யாத, நீ திகிலடையாத. அவைகள் ஒன்று உன்னை சேதப்படுத்த மாட்டாது, ஒன்று உன்னை சேதப்படுத்த முடியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் ஒரு 70 பேரை தேர்ந்தெடுத்து என்ன செய்கிறார்? ஊழியத்துக்கு அனுப்புகிறார். கிராமங்களுக்கு ரெண்டு ரெண்டு பேராக, ரெண்டு ரெண்டு பேராக என்ன செய்கிறாரு? அவர் ஊழியத்துக்கு அந்த சீஷர்களை அனுப்புகிறார். ஹல்லேலூயா. அவங்க சாயந்தரமா வர்றாங்க.
சாயந்தரமா சந்தோஷமா ஆண்டவர்கிட்ட வந்து, ஆண்டவரே உமது நாமத்துல பிசாசுகளும் எங்களை குறித்து எங்களுக்கு என்ன செய்யறது, கீழ்ப்படிந்தது, எங்களுக்கு பயந்தது என்று ரொம்ப சந்தோஷமா சொன்னாங்களாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஆண்டவரே உம்முடைய நாமத்துல பிசாசுகளும் எங்களுக்கு என்ன செய்யறது, கீழ்ப்படுகிறது என்று சந்தோஷமா சொன்னாங்க. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டின் பக்தன் யாரும் பிசாசை துரத்தினதாக வேதம் சொல்லவில்லை. ஆனால் தாவீது அவன் கிண்ணறத்தை எடுத்து வாசிக்கும் பொழுது அவன் அந்த சவுல் மேல் இருந்த ஆவி சற்றே விலகிற்று என்றுதான் அங்கே போடப்பட்டிருக்கிறது ஒழிய, ஆமா அவன் பிசாசை துரத்தலான் அப்படின்னு சொல்லலை. ஆனால் வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமுள்ள ஆண்டவர், ஆம், இந்த பூமிக்கு இறங்கி வந்த உடனே ஹல்லேலூயா, அந்த அதிகாரம் அவருக்குள்ளே இருந்தது. Praise the Lord. அந்த சத்துருவும் அவன் பரலோகத்துல அவன் மகிமையாய் கேருபாய் அவன் இருந்தவன் தான். என்றைக்கு அவனுக்கு பெருமை வந்ததோ அன்று அவன் தலை நசுக்கப்பட்டு என்ன ஆயிடுச்சு, அவனை பாதாளத்துக்குள் தள்ளிவிட்டார். Praise the Lord. ஹல்லேலூயா. இவங்க வந்து சொன்ன உடனே அப்படி சொல்றாரு ஆண்டவர். அங்க என்ன சொல்றாருன்னா, எதை வச்சு இந்த காரியெல்லாம் நிறைவேற்றினாராம்? தேவனுடைய விரலை வைத்து தான் இந்த பிசாசுகளை துரத்தினார். ஹல்லேலூயா. அங்க பரலோகத்திலிருந்து இந்த சத்துருலாம் அது விழக்கண்டேன் என்று சொல்லுகிறார். பாருங்க, அப்படித்தானே போட்டிருக்காங்க. ஹல்லேலூயா. அதாவது 18வது வசனம் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, சாத்தான் மின்னலை போல வானத்தில் இருந்து என்ன செய்யறான்?
விழுகிறதை
விழுகிறதை நான் கண்டேன். ஹல்லேலூயா. விழுகிறதை நான் கண்டேன். Praise the Lord. அவருடைய தலை என்னைக்கோ நசுக்கப்பட்டது என்று சொல்வதற்காக நீங்க லூக்கா 10:19 அதான் நமக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தமாவே கொடுக்கிறார். என்ன சொல்றார்? இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவினுடைய சகல வல்லமையையும் மேற்கொள்ளவும். நீங்க அதை திரும்ப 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 படிக்கணும். அதை திரும்ப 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 அதை நீ சொந்தமாக்கி கொள்ளணும். சாதாரணமா இல்லை. சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவினுடைய சகல வல்லமையை மேற்கொள்ளவும் என்ன செய்யறாரா? உனக்கு அதிகாரம் கொடுக்கிறார். அப்ப நீ அதை குறித்து கவலைப்பட தேவையில்லை. அவருடைய நாமத்துல, அவருடைய நாமத்துல நீ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கலாம். உனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். சத்துருடைய சகல வல்லமை நீ மேற்கொள்ள உனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அவைகள் உன்னை மேற்கொள்வதில்லை, அவைகள் உன் காலுக்கு கீழே. ஹல்லேலூயா, Praise the Lord. ஆமா, ஏனென்றால் இயேசு கிறிஸ்து ஏவாளை வஞ்சித்த அந்த சர்ப்பத்தை அப்படியே பிடித்து என்ன செய்ய, சிலுவையில தலையை நசுக்கி போட்டு விட்டாராம். ஹல்லேலூயா. அப்படியே நசுக்கி குத்துகிறாய் குலையுகிறாய் என்ன செய்தாரு? அப்படி போட்டிருக்காரு. அவ்வளவுதான். காரணம், நீயும் மிதிக்கணும்னு சொல்லி.
ஹல்லேலூயா, Praise the Lord. சிங்கம் என்ன பண்ணுமா? தன்னுடைய குட்டிகளுக்கு பழக்க வைப்பதற்காக வேட்டையாடி புத்துயிரு குலையிற கடிச்சு குதறி அப்படியே குட்டிகளுக்கு முன்பாக போட்டுருமா. குட்டி என்ன செய்யுமா? இதுதான் வேட்டையாடுறது மாதிரி இதுக்கு என்ன செய்யுமா? மேற்கொள்ளுமா. ஒரே சந்தோஷம், ஒரே ஆரவாரமா இருக்குமா. இன்னைக்கு ஆண்டவர் உன்னுடைய உள்ளத்தில் அப்படி ஒரு சந்தோஷத்தை எதிர்பார்க்கிற காரணம் ஏன்? அந்த சத்துருவை தலையை நசுக்கி சிலுவையில் அப்படி போட்டார் உன் முன்னாடி. அதை மிதிக்கிறதுக்கு உனக்கு அதிகாரமும் கொடுத்துட்டார். அதை மேற்கொள்ள அதிகாரத்தை உனக்கு கொடுத்துட்டார். ஹல்லேலூயா. அப்ப ஜெயம் கொள்றதுக்கு என்ன? ஆமாவா இல்லையா? ஆமாவா இல்லையா? அதுதான் சொல்றாரு, நீ கவலைப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன். ஹல்லேலூயா. நீ அவைகளை மிதிக்கிறதுக்கு மேற்கொள்றதுக்கு நான் உனக்கு அதிகாரம் கொடுத்துருக்கிறேன். அவைகள் ஒன்று ஒன்று என்ன செய்ய முடியாது. அதுதான், அதை பிடிச்சுக்கணும். அப்படியே சேதம் அதுக்கு தான். சேதம் உனக்கு இல்லை. ஒன்று முன்னை சேதப்படுத்த முடியாது. ஆமென், ஹல்லேலூயா. நீங்கள் அவனை நசுக்க வேண்டும். ஏனென்றால் அவன் தோற்கடிக்கப்பட்ட சத்துரு. நீங்க 1 யோவான் 3:8 நீங்க வாசிங்களேன்.
பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான்.
பிசாசினால் உண்டாயிருக்கிறான்.
ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான்.
ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான்.
பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார்.
கிரியைகளை அழிக்கும்படிக்கு அதற்காகவே வெளிப்பட்டாராம். ஆண்டவர் சொல்றாரு. இப்ப ஒரு பாருங்களேன், ஒரு போலீஸ் ஆபீசர் எடுத்துக்கங்க. அவர் தன்னுடைய பிள்ளைகளை பார்க்கும்போது என்ன செய்வாரு? மிகவும் அன்பாய் நடந்து கொள்வார். அப்படிதானே? இப்ப நான் அப்படிதானே? ஹல்லேலூயா. என் பிள்ளைகளை பார்த்தோன்னே ஒரு ரொம்ப பாசமா அன்பா அரவணைத்துக் கொள்ளுவேன். அதே சமயத்துல சட்டத்துக்கு புறம்பா நடக்கிறவன் திருடனை அயோக்கியனை பார்த்தா என்ன அவன் மேல அவனை பார்த்து அணைக்க முடியுமா? அவனை வரவேற்க முடியுமா? அவன்கிட்ட கடிந்து கொள்ளுதல். ஹல்லேலூயா. ஆண்டவர் அதான் சொல்றாரு. உன்னை பார்க்கும்போது சொல்றாரா, நான் ரட்சிக்க வந்தேன்றார். உன்னை பார்த்து நீங்க வாசிங்கள, லூக்கா 9:56 வாசிங்கள.
மனுஷகுமாரன் மனுஷருடைய ஜீவனை அழிக்கிறதற்கு அல்ல,
மனுஷனுடைய ஜீவனை அழிப்பதற்கு அல்ல,
ரட்சிக்கிறதற்கே வந்தார் என்றார்.
எதற்கு வந்தாரா?
ரட்சிக்கிறதற்கே வந்தார்.
அதே இது லூக்கா 19:10 வாசிங்கள.
இழந்து போனதை தேடவும், இழந்து போனதை
எதுக்கா? இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார்.
ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார்.
அவர் சொல்றாரு, நான் இழந்து போன என் பிள்ளைகளை தேடவும் அவர்களை ரட்சிக்கவுமே வந்தேன் அப்படிங்கிறார். ஆனால் பிசாசை குறித்து ஆண்டவர் சொல்லும்போது ஒரு வைராக்கியத்தோடும் கோபத்தோடும் பிசாசின் கிரியைகளை அழிக்கவே வந்தேன்றாராம்.
ஆண்டவருக்கு பாருங்க, அப்ப உன்னை பார்த்த உடனே ஆண்டவருக்கு எப்படியா உன்னை ரட்சிக்கணும், எப்படியாவது ஆண்டவரோடு கூட உன்னை வச்சுக்கணும், அப்படியே சமூக தப்பமா உன்னை வச்சுக்கணும், அவரோடு கூட நீ பரதீசில் இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் உனக்காக என்ன செய்யறாரு? இறங்கி உன் மேல வச்சிருக்கிற அன்பை வெளிப்படுத்துறாரு. ஆமென். ஆனால் பிசாசு, உனக்கு எதிராக இருக்கிற பிசாசை குறித்து அவர் சொல்லும்போது சொல்றாரு, வைராக்கியமா பேசுறாரு அதை குறித்து, பிசாசை குறித்து வைராக்கியமாய் அதை அழிக்கவே வந்தேன் என்று வைராக்கியமாய் சொல்லுகிறார். அவருடைய அன்பை நீ ருசிக்கணும். இந்த கல்வாரி சிலுவையில ஆமே அந்த ஜெயத்தை, அல்லேலூயா, அவர் ஜெயித்த அந்த ஜெயத்தை என்ன செய்யணும்? சுதந்திரித்துக் கொள்ளணும். அதுதான் அந்த வாக்குத்தத்தத்தின் அர்த்தம். அல்லேலூயா. அவர் ஜெயித்த அந்த ஜெயத்தை நம்ம சுதந்திரித்துக் கொள்வது எப்படி? அதுதான் நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஆலோசனை. நீ சத்துருவா பார்த்து பயப்படாத, சர்ப்பமா பார்த்து பயப்படாத, உன் சூழ்நிலையெல்லாம் உனக்கு அந்தகார வல்லமைகள்லாம் சாபமா எதை பற்றியும் கவலைப்படாத. நீ அவைகளை மேற்கொள்வதற்கு நான் உனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன். நீ என் கரத்தில் இருக்கிற. ஹல்லேலூயா. நீ என் கரத்தின் கிரியை. Praise the Lord. ஹல்லேலூயா. ஆமென். எனவே அந்த பிசாசை பார்த்து நீ ஒரு காலம் என்ன செய்யாத, நீ பயப்படாத. ஏசாயா 14:12 வாசிங்க. 12, 13, 14. அதிகாலையின்
அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே, நீ வானத்திலிருந்து விழுந்தாயே, ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே,
விடிவெளியே, வானத்திலிருந்து விழுந்தாயே, ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே,
நீ தரையிலே விழ வெட்டப்பட்டாயே,
நீ தரையிலே விழ வெட்டப்பட்டாயே, நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக உயர்த்துவேன்,
நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின்
வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின்
பர்வதத்திலே வீற்றிருப்பேன் என்றும்,
பர்வதத்தில் வீற்றிருப்பேன் என்றும்,
நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் நீ உன் இருதயத்தில் சொன்னாயே.
மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் நீ உன் இருதயத்தில் சொன்னாயே. உன் நிலைமை என்ன ஆச்சு இன்னைக்கு? அவன் ஏன் கீழே தள்ளப்பட்டான் அப்படின்னா, அவன் கேருபா இருந்தவன் இவ்வளவு பெருமை பேசுனதுனால ஆண்டவர் பார்த்தாரு, உனக்கு இந்த அதிகாரம் கொடுத்தது யாரு? அவர் கூட இருந்த உடனே அவருக்கு ஈக்குவலா நினைச்சிட்டான். அவருக்கு மேலா இருப்பேங்கிற அந்த பெருமை. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய பிள்ளையை கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னா உனக்கு தாழ்மை தான் இருக்கணும். பெருமை என்னைக்கு வந்ததோ அன்னைக்கு நீ கீழே விழுந்தேன்னு அர்த்தம். இல்லைன்னா நீ தள்ளப்படுவேன்னு அர்த்தம். அல்லேலூயா. நீங்க 2 பேர் 2 நாளை வாசிங்கள.
பாவம் செய்த தூதர்களை தேவன் தப்ப விடாமல்
தூதர்களை பாருங்க, அவர் என்ன செய்தாராம்? அவர்களை தப்ப விடாம அந்தகார சங்கிலிகளினால கட்டி நரகத்துல தள்ளி
அந்தகார சங்கிலிகளினாலே கட்டி நரகத்திலே தள்ளி நியாய தீர்ப்புக்கு வைக்கப்பட்டவர்களாக
நியாய தீர்ப்புக்கு வைக்கப்பட்டவர்களாக ஒப்பு கொடுத்திருக்கிறார்.
ஒப்பு கொடுத்து.
ஹல்லேலூயா. நீ அவனை கொடுத்து ஏன் பயப்படணும்? அவனை எங்க வச்சிருக்கிறாரா? கட்டி நரகத்தில் வச்சிருக்கிறாரா? சும்மா குரல் கொடுத்துட்டு இருக்கிறான்.
உன் வாழ்க்கையில உன்னை பயமுறுத்தி கொண்டிருக்கிறான். நீ அவனை குறித்து பார்க்காத. அப்ப நீ கீழே பார்க்காத, எங்க பாரு? மேலே பார், அவரை நோக்கி பார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் வெட்கமடையவில்லை. ஹல்லேலூயா. நீ ஆண்டவரையே நோக்கி பார், அந்த உன்னதமானவரை, அந்த உயர்ந்தவரை, சிறந்தவரை, ஹல்லேலூயா, உன்னை விடுவிக்கிறவரை, மகிமையானவரை நீ நோக்கி பார். ஹல்லேலூயா, Praise the Lord. எனவே இந்த சத்துருக்களை ஏற்கனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில ஆமென் என்ன செய்தாரு? ஜெயம் கொண்டு அவனுடைய தலையை நசுக்கி விட்டார். நீங்களும் கிறிஸ்துவின் சிலுவையில பெற்ற அந்த ஜெயத்தை நீங்க என்ன செய்யும் உன் வாழ்க்கையில அதை நீ அபியாசப்படுத்த வேண்டும் என்பது கர்த்தருடைய வாஞ்சை. ஹல்லேலூயா. நீ அவன் தலையை மிதிக்கணும்னு ஆண்டவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. நீ பயப்படாத, நீ முன்னேறி செல். ஹல்லேலூயா. நீ அவனை மிதிக்க நீ என்ன செய்ய, நீ ஆயத்தப்படு, உன்னை பலப்படு, உன்னை தேவ சமூகத்துல உன்னை நீ பலப்படுத்திக்கொள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, யுத்தம் கர்த்தருடையது, யுத்தம் கர்த்தருடையது. தோல்வி சாத்தானுடையது, தோல்வி சாத்தானுடையது, ஜெயமும் நம்முடையது. உற்சாகமாக எழுந்து நிற்போம். அந்தகார வல்லமைகளை தேவ பலத்தால் முறியடிப்பே. அந்தகார வல்லமைகளை தேவ பலத்தால் முறியடிப்பே. இயேசுவின் ரத்தம் எந்தன் பாதுகாப்பு, தோல்வி இல்லை வெற்றி எனக்கு, என்றும் தோல்வி இல்லை வெற்றி எனக்கு. இயேசுவின் ரத்தம் எந்தன் பாதுகாப்பு,
தோல்வியில்லை வெற்றி எனக்கு, என்றும் தோல்வியில்லை வெற்றி எனக்கு.
சேனைகளின் கர்த்தர் நாமத்தில் பெருமதில்களை தாண்டிடுவே. சேனைகளின் கர்த்தர் நாமத்தில் பெருமதில்களை தாண்டிடுவே. ஆகாய மண்டல லோகாதிபதிகள் நடுங்கிய மறைந்திடுவார், பயந்து நடுங்கிய மறைந்திடுவார். பயந்து நடுங்கிய மறைந்திடுவார். போராயுதம் தரிப்பே, போர் செய்வே, போர் செய்வே.
சர்ப்பங்களை மிதித்திடவும் பெரும் தேள்களை நசுக்கிடவும், சர்ப்பங்களை மிதித்திடவும் பெரும் தேள்களை நசுக்கிடவும் அதிகாரம் உண்டு, வல்லமை உண்டு, தோல்வி இல்லை ஜெயம் எனக்கே, என்றும் தோல்வி இல்லை ஜெயம் நமக்கே.
அதிகாரம் உண்டு,
வல்லமை உண்டு,
தோல்வி இல்லை ஜெயம் எனக்கு, என்றும் தோல்வி இல்லை ஜெயம் எனக்கு.
போராயுதம் தரிப்பே, போர் செய்வே, போர் செய்வே, போராயுதம் தரிப்பே, போர் செய்வே, போர் செய்வே. வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் தூய ஆவியாலே கொடியேற்றுவே.
வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் ஆவியாலே கொடியேற்றுவே.
ஆமென். ஆவியின் பட்டயம் வேதத்தின் வசனம் சாத்தானை வீழ்த்திடுமே, வஞ்சக சாத்தானை வீழ்த்திடுமே. ஆமென்.
ஆவியின் பட்டயம் வேதத்தின் வசனம்
சாத்தானை வீழ்த்திடுமே,
வஞ்சக சாத்தானை வீழ்த்திடுமே.
போராயுதம் தரிப்பே, போர் செய்வே, போர் செய்வே, போராயுதம் தரிப்பே, போர் செய்வே, போர் செய்வே. அந்தகார வல்லமைகளை தேவ பலத்தால் முறியடிப்பே, அந்தகார வல்லமைகளை தேவ பலத்தால் முறியடிப்பே. இயேசுவின் ரத்தம் எந்தன் பாதுகாப்பு, பயமில்லை வெற்றி எனக்கு. ஆமென்.
பயமில்லை வெற்றி எனக்கு.
எல்லாம் சொல்லுமா? இயேசுவின் ரத்தம் எந்தன் பாதுகாப்பு,
பயமில்லை வெற்றி எனக்கு, என்றும் பயமில்லை வெற்றி எனக்கு.
பயமில்லை வெற்றி எனக்கு, வெற்றி எனக்கு.
என்றும் பயமில்லை
பாசமா ஜெயிப்பாங்க.
ஹல்லேலூயா, ஸ்தோத்திரிக்கிறோம். நன்றி ராஜா. பரலோக பிதாவே, இதோ இந்த அருமையான அந்த நல்ல நாளிலே ஆவியானவரே, இந்த மாதத்தின் முதல் நாள் கர்த்தாவே தேவனுடைய சமூகத்திலே வந்து நாங்கள் கூடி ஆராதித்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய் தேவன் கொடுத்த பெரிய கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆமேன். கடந்து போன 3 மாதங்களும் ஆண்டவரே கண்மணி போல் எங்களை பாதுகாத்தீர். உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்தினீர் ஆண்டவரே. இந்த புதிய மாதத்திலே வந்து கர்த்தாவே ஆராதித்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் ஆண்டவரே சபையெல்லாம் சேர்ந்து கர்த்தாவே அப்பா ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் உம்முடைய கரங்களிலே எங்களை தாழ்த்துகிறோம். இந்த மாதம் முழுவதும் கர்த்தருடைய ஆண்டவரே பிரசன்னத்துக்குள்ளே எங்களை மூடி மறைப்பீராக. உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளாய் கர்த்தாவே எங்களை மறைத்துக் கொள்ளுங்க.
ஆமேன். கல்வாரியில் சிந்தின அந்த இரத்தத்திலே ஆண்டவரே பெரிய ஒரு வல்லமையை எங்களுக்கு ஆண்டவரே ஒரு பெரிய ரட்சிப்பை தேவன் சம்பாதித்து கொடுத்தீரே. அதை நாங்கள் ஆண்டவரே அப்பா கடைசி வரை அந்த ரட்சிப்புக்குள்ளே நாங்கள் நிற்க கிருபை தாரும் அப்பா. நினைத்திருக்கிறவனே ரட்சிக்கப்படுவான் என்று சொன்னீரே. தகப்பனே, உம்முடைய கரங்களிலே எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு குடும்பங்களையும் தேவன் ஆசீர்வதிங்க. ஆமேன். கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளிலும் கர்த்தருடைய கரம் கூட இருப்பதாக. இந்த ஆண்டவரே மாதம் முழுவதும் ஆவியானவர் ஆண்டவரே அப்பா எங்கள் போக்கையும் வரத்தையும் பாதுகாப்பீராக. ஆமேன். எங்கள் வீடுகள் ஆசீர்வதிக்கப்படுவதாக. பிள்ளைகளை கர்த்தாவே சமாதானத்தின் வழியிலே நடத்துவீராக. ஆமேன். ஆண்டவரே, நீ வைத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் இந்த மாதத்திலே ஒன்றும் தடையில்லாதபடி எல்லா குறைவுகளையும் தேவன் நிறைவாக்கி தரும்படி ஜெபிக்கிறோம். ஆமேன். எங்கள் களஞ்சியங்கள் நிரம்பும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பரிசுத்த ஆவியின் பலத்தால் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆண்டவரை இடைக்கட்டும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவின் சகல வல்லமைகளை மேற்கொள்ளவும் தேவன் இந்த மாதத்தில் எங்களுக்கு அதிகாரம் கொடுத்தீர் என்று அந்த உணர்வை ஒவ்வொருவருக்கும் தருவீராக.
சோதரா. ஆமென். Praise the Lord.
ஆமேன். ஒன்றும் ஆண்டவரே எங்களை சேதப்படுத்த முடியாது.
Amen.
இயேசுவின் நாமத்தில் இதை நாங்கள் இப்பொழுது நாங்கள் சுதந்திரித்துக் கொள்கிறோம்.
Hallelujah. Amen.
எல்லா அதிகாரத்தை பெற்ற பிள்ளைகளாய் ஆமேன்.
Amen.
இந்த மாதம் முழுவதும் கர்த்தாவே ஏறெடுக்கிற எல்லா ஜெபங்கள் விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் தேவன் அங்கீகரிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லா சர்ப்பத்தின் தலைகள் நசுக்கப்பட்டது என்று தேள்களை கர்த்தாவே ஆமேன் ஆண்டவரே நாங்கள் நசுக்கி போட்டோம் என்று ஆமேன் ஆண்டவரே ஒன்றும் ஆண்டவரே எங்களை மேற்கொள்ளாதபடி நாங்கள் அதை மேற்கொள்ள கர்த்தர் கிருபை அளிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம்.
Amen. Praise the Lord. Amen. Amen.
அபிஷேகத்திலும் வல்லமையிலும் ஆமேன் கிருபையிலும் தாலந்துகளிலும் எல்லாவற்றிலும் கர்த்தாவே அப்பா ஆண்டவரே நிறைவான ஆசீர்வாதத்தை தேவன் கொடுத்தும் நாமத்தை மகிமைப்படுத்துவீராக.
ஓ ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
உம்முடைய சித்தம் போல எங்களை வழி நடத்துங்க. ஆமேன் கர்த்தாவே, எங்கள் அப்பமும் எண்ணெயும் தண்ணீரும் தேவனே எங்கள் வீடுகள் கர்த்தாவே எல்லாவற்றிலும் கர்த்தர் ஆசீர்வாதத்தையும் ஒரு பெருக்கத்தையும் தேவன் கட்டளையிடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம் நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். ஒருவரும் பலவீனப்பட்டு போகாதபடி ஆமேன் ஒன்றும் எங்களை சேதப்படுத்தாதபடி தேவன் வேலியிட்டு பாதுகாப்பீராக. உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென், ஆமென்.